ஆழ்வார் திருநகரி ஆதிநாதர் ஆழ்வார் திருக்கோவிலில் நடைபெற்ற சித்திரை தேர் திருவிழாவில் திருத்தேரை இழுக்க ஆள் இல்லாததால் நடுவழியில் நிறுத்தப்பட்டது. இதுகுறித்து சற்று விரிவாக பார்க்கலாம்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி நதிக்கரையோரம் அமைந்துள்ள நவ திருப்பதி திருக்கோவில்களில் ஒன்பதாவது ஸ்தலமாகவும் குருவுக்கு அதிபதியாகவும் விளங்கும் ஆழ்வார் திருநகரி ஆதிநாதர் ஆழ்வார் திருக்கோயிலில் வருடத்திற்கு நான்கு பிரம்மோற்சவம் நடைபெறுவது வழக்கம். இந்த கோயிலில் பங்குனி சித்திரை மாதங்களில் மூலவர் ஆதிநாதருக்கும் மாசி வைகாசி மாதங்களில் சுவாமி நம்மாழ்வாருக்கும் பிரம்மோற்சவ விழா ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டிற்கான சித்திரை பிரம்மோற்சவ திருவிழா கடந்த பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஐந்தாம் திருவிழாவான கருட சேவை கடந்த பதினாறாம் தேதி நடைபெற்றது. திருவிழா காலங்களில் சுவாமி பொலிந்து நின்ற பிரான் தினமும் காலையிலும் மாலையிலும் பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா வரும் நிகழ்வும் நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதற்காக அதிகாலை கோயில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம், காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றது. சுவாமி பொலிந்து நின்ற பிரான் திருத்தேரில் எழுந்தருளிய பின்னர் பூஜைகள் செய்யப்பட்டு பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். திருத்தேர் தெற்குரத வீதிக்கு வந்தபோது தேருக்கு பின்னால் தடி போடுவதற்கு ஆள் இல்லாததாலும் தேரை வடம் பிடித்து இழுத்து வந்த பக்தர்கள் சோர்வடைந்ததாலும் திருத்தேர் பாதி வழியிலேயே நிறுத்தப்பட்டது. இதனால் பக்தர்களும் கோயில் நிர்வாகத்தினரும் அதிர்ச்சியடைந்து திகைத்து நின்றனர். நீண்ட நேரத்திற்கு பின்னர் கோயில் நிர்வாகம் சார்பில் ஜேசிபி வாகனம் கொண்டுவரப்பட்டு மீண்டும் தேர் இழுக்கப்பட்டு நிலைக்கு கொண்டுவரப்பட்டது. போதிய பக்தர்கள் கூட்டமின்றி திருத்தேரை வடம் பிடித்து இழுத்ததாலேயே தேர் பாதி வழியில் நின்றதாக கூறப்படுகிறது.